நைட் ஆனால் காட்டெருமை பார்த்தா வீட்டு பக்கத்துலேயே மேயுது. அது ஒன்றெல்லாம் இல்லை, ஏகப்பட்டது வந்துருச்சு இன்னைக்கு. இவ்வளோ நேரம் பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு இருந்துச்சு.
ஆமாப்பா,
எங்கே எல்லாம் கீழே ஓடிடுச்சா?
ஆமாப்பா.
ஆ, இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். அதுக்குள்ளே நம்ம ஓடிடலாமா?
ஓகே.
ஆ, ஊ பார்க்குது, நிலாவை பார்க்குது.
ம் என்னைய பார்க்குது. நான் எதுவுமே கடை தானே.
எங்க வருதா?
இங்கே நின்னா எப்படி இருக்கும்?
ஆ,
இங்கே நின்னா எப்படி இருக்கும்?
இப்போ ஜம்ப் பண்ண போகுது பாரு, செவுரு ஏறி குதிக்க போகுது.
ஹலோ.
தம்பி, உனக்கு பயமா இல்லையா? ஏன்? ஆ,
பயமாவே இல்லை.
ஏன் பயமா இல்லை? இங்கே எதுவும் இருக்கா?
அது பார்க்கறதுக்கு பைல் பைல்வான் மாதிரி இருக்குது.
ம், பாகுபலி இங்கே இருக்கா கீழேயும்?
இங்க இருக்குது.
சரி பார்த்து போகுது, ரோட்டில் ஏறிடுச்சு.
அப்பா இங்க நின்னா எப்படி இருக்கும்?
எங்க?
இங்க நின்னா சவுத்துக்கிட்டேன்.
இங்கேயா? வரும் இப்போ.
அச்சா, ஆமா, இங்க இன்னைக்கு நிலா எங்கப்பா காணவே காணோம் நிலா.
போகுது போகுது, ரோட்டில் போகுது. நிலாவா?
ஆ,
அதான் இங்கே இருக்குதே நிலா.
வானத்துல இருக்கிறது.
வானத்தில் இருக்கிற நிலாவா?
ஆ,
அது இன்னைக்கு வரல, லீவு. ஃப்ரைடேல, சாட்டர்டே வீக்கெண்டு இன்னைக்கு வராது.
பத்துக்குப்பா, பத்துக்கு.
ம் தம்பி, போய் எருமை மேலே ஏறி உட்காந்துக்கிறியா?
ஆ ஆ எருமை ரைடு.
ஆ, அப்படியே ஓடு, மருதநாயகம் மாதிரி.
அப்பா அப்பா அப்பா, ஒரு வாட்டி எனக்கு கோட்டு கோட்டில் போய் எனக்கு வந்து குடு குடுன்னு ஓடணுன்னு இருக்குதுப்பா.
ஆ ம் சரி, ஓடலாம்.
அது ஃபாஸ்டா. அப்பா, குதிரையில எப்படி கவ்வாய் போவாங்க, அதே மாதிரி எருமையில எருமை பாய்.
ம், எருமை பாயா?
ஆமா.
ம், போயிடுச்சா?
இல்ல,
இங்கே தான் இருக்கா?
எங்க இருக்குது கண்ணுக்கே தெரியல.
ம், இருக்கு, அங்கே இருக்கு.
அங்க இருக்கு. அங்கன்னா கண்ணு இங்க எங்க எங்க போ?
அதான் போகுது. ம் ம்
அப்பா, இங்க இது காட்டுக்குள்ளெல்லாம் வீ ஒரு சில வீடுக்குள்ள அங்கெல்லாம் சிறுத்தை புலிலாம் வரும்ல,
ஆமாம் ஆமாம், வரும். கரடியெல்லாம் வருதே.
அவங்க எப்படிப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க?
எல்லாம் பழகிடுச்சு தங்கம்.
கரடி வந்து கடிக்காது.
அது காட்டு எருமை குட்டெல்லாம் விளையாடுவாங்க.
ம்
கரடி வந்து நைட்டு தூங்கும் போதெல்லாம் கடிக்காது.
ம் வீடு சாத்திடுவாங்கல்ல, அதனால் வர.
இல்லாட்டி ஜன்னல் உடச்சி கூட வரும். இப்போ கம்பி கூட, கம்பியோட கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு சிலது.
மேலே எதுவும் இருக்கா? இல்லை,
இல்லை, எங்கே போய் போய் சொன்னேன்?
அதோ அங்கே நிற்கிதே.
ஆ, கால் தெரியுதா?
கால் தெரியுதா?
ஒன்றுமே தெரில, ஒன்றுமே தெரியலையே.
ஒன்றுமே தெரியலையா? ம்
பக்கத்துல இருக்குது. யார் இது இப்படி போட்டா?
அப்பா, அந்த வழி நடுத காட்டு மல்லி அந்த பாட்டுக்குல அது இந்த ஃபாரஸ்டுக்குள்ளதான் எடுத்தாங்க.
ம். ம். அப்படியா? உனக்கு யார் சொன்னா?
ஆ?
எப்படி தெரியும்?
இங்க மஞ்சக்கொம்பைக்கு கோயிலுக்கு போகும்போது அப்போ நீங்க அஹ், கா- வா- அப்படியே வீடியோ எடுத்தீங்களே, அதுலேயும் அந்த பாட்டுலேயும் அது ஒரே இடம் தான்.
ஆ. ம். ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த காட்டில் தான் எடுத்துக்காங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஆமா.
ஒரு ஒரு கையில் இருந்து
அட்டைப்பூச்சி காலை கடிக்கலாம்.
அட்டைப்பூச்சி இல்லை அங்கே அன்னைக்கு.
அன்னைக்குனா
ஆ, நாங்கள் போனோம் அன்னைக்கு.
போன அன்னைக்குனா அப்பா அமிச்சு அப்போ இருந்துச்சுல, அமிச்சு அமிச்சு கீழே வரைக்கும் போயிடுச்சு.
ம். ம்.
அட்டை பூச்சி இருந்துச்சு அங்கே.